ரெண்டு சைடு கம்பம் இருக்குதுண்ணா, ஆனா லைட் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
அண்ணே, ஏன் நீ வேற?
Hey hi hello welcome to Jay Vlog. So இந்த வீடியோவும் ஒரு சூப்பரான தண்ணியில் ஆட்டம் போடக்கூடிய ஒரு அருமையான ஒரு வீடியோ தான். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் ஒரு 2 months back எடுத்திருந்தேன். அது இப்போ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த தண்ணி ஃப்ளோ வந்து இருக்கா நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு கொஷின் மார்க் தான். பட் இது உங்களுக்காக காட்டணும் அப்படின்றதுக்காக தான், இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த இடம் பாலாறு அணைக்கட்டு ஆற்காடில் லொக்கேட் ஆகிருக்கு. டுவர்ட்ஸ் காஞ்சிபுரம் டு ஆற்காடு ரோட்டில் போகிற வழியிலே தான் இந்த இடம் இருக்குது. ஸோ இங்கே வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து நாங்கள் போனப்போ ரொம்ப ஒரு மீடியமான ஒரு வாட்டர் ஃப்ளோ சூப்பராக இருந்துச்சு. அழகாக குளிச்சுட்டு வர்றதுக்கு ரொம்ப சரியான ஒரு இடமா இருந்துச்சு. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப நாள் கழிச்சு இந்த கிராமத்து சைடில் போயிட்டு நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதெல்லாம் வேறு லெவலான ஒரு ஃபீல். அப்படியே சுற்றி முற்றி பார்த்து எங்கடா போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி நாங்கள் செலக்ட் பண்ண இடம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம். ஸோ அங்கே சின்னதாக வந்து ஒரு ஃப்ளோ போகுது பார்த்தீங்களா, அங்கே தான் குளிக்கலான்னு போயிருந்தோம். நம்ம டீமில் நீச்சல் தெரிஞ்ச ஒரே நல்ல உள்ளம் இந்த நல்ல உள்ளம் தான். இவர் பேர் சரண்ராஜ். ஸோ இவர் தான் போயிட்டு இப்போ ஆழம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிட்டு எங்களுக்கு சொல்லுவார். அதை பொறுத்து தான் நாங்கள் குளிக்கலாமா வேணான்னு ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு இருந்தோம்.
பார்த்து போங்க.
டாடா பாய் பாய். எனக்கு வழி முடியாது. போய் சும்மாவே குத்தாது நான் சொல்லலாம் போல. ஆழமே இல்ல, வெறும் காசு தர.
இந்த சைடு, ஏய் அந்த சைடு இறங்கு, அந்த சைடு இறங்கு.
நீ வழுக்கலாம் இல்ல, வழுக்கலாம்
ஆ
ஆ சரி போங்க.
இல்லையா? இது வழுக்கலையா?
இறங்கி பாரு, இறங்கி பாரு, உக்காந்து போடா டேய்.
கார்ல மாட்டு போட்டுருப்பல்ல, அந்த மாட்டு மாதிரியே அந்த மாட்டு மாதிரி இருக்குது.
அப்படியா? சரி போ.
வழுக்கல வழுக்கல.
அது கீழே எவ்வளோ ஆழம் பாரு. ஆழம் இல்லையோ? போ போ.
ஒரு வழியாக ஆழம்லாம் இல்லைன்னு தெரிஞ்ச அப்புறம் நாங்கள் ஒவ்வொருத்தராக கீழே இறங்க ஆரம்பித்தோம். தண்ணியும் செம்ம ரெஃப்ரெஷிங்காக சில்லுன்னு வேறு லெவலில் இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த அணைக்கட்டில் குளிக்கிறதுக்காக நாங்கள் ஆற்காடு வரல. நாங்கள் ஆற்காடு வந்ததே ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்காக தான். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டில் இருக்கக்கூடிய ஸ்டார் பிரியாணிங்க. இது வந்து ரொம்ப பழமையான ஒரு ஹோட்டல். இது இப்போது ரீசெண்டாக ட்ரெண்டான கௌஷி பிரியாணியை விட இவங்க ரொம்ப பழமையானவங்க. அந்த தையலையில் அந்த சூடான பிரியாணி இறங்கி கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வெளியே எங்கன்னா உட்காந்து சாப்பிடும் போது அந்த அரோமா, அந்த ஸ்மெல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் எப்போ ஆற்காடு போனாலும் அதை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவீங்க. அதே மாதிரி அவங்க ஒரு 10-11 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா அடுத்த 1 ஹவர்லேயே அந்த பிரியாணி காலி ஆகிடும். ஸோ நீங்கள் எப்போ ஆற்காடு போனாலும் இந்த டைமிங்கில் நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் பிரியாணி சாப்பிட முடியும். அப்படி இல்லைன்னா குஸ்கா தான் சாப்பிட முடியும். நாங்கள் இப்போ போனப்போ நாங்கள் குஸ்கா தான் சாப்பிட முடிஞ்சது, பிரியாணி சாப்பிட முடியல.
ஐயா வாழ்க்கை இடம்.
கிருஷ்ண ஜெகநாத பிரேமானந்தி.
கொஞ்ச நேரத்துல அல்லு விட்டுச்சுங்க. பாத்தீங்களா, ஏதோ குச்சி மாதிரி வருது, பார்க்க பாம்பு மாதிரி ஆயிடுச்சுங்க. குளிச்சிருந்தவன் எல்லாம் ஏத்துட்டானுங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
அடடாடா, என்ன அடி வயிற்றுல ஒரு மாற்றம். யூரியன்.
தடு தப்பு தடு பண்ண மாதிரி பார்த்துங்கிறாரு.
ஆஹா ஆஹா ஆஹா.
தண்ணியை கண்டதும் போதும் நாங்கள்லாம் ஒவ்வொரு விதமாக ரீல்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதெல்லாமே தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு, செம்ம காமெடியாக இருந்துச்சு. நிறைய ரீல்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள் அப்போது. அந்த ஃபன்னியான மூமெண்ட்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடம் மட்டும் இல்லைங்க, இதை தாண்டி இன்னொரு இடமும் குளிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த தான் நான் உங்களுக்கு அடுத்து நான் காட்ட போகிறேன்.
இப்போதான் வந்து இந்த அணையில் வந்து குளிச்சுட்டு வந்தோம்.
என்ன
ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, நல்லா இருந்துச்சு. தண்ணியும் நல்லா கிளியராக இருந்துச்சு. பர்ஃபெக்டான ஒரு பிளானுங்க இது. சடன் பிளானு, டக்கராக நல்லா என்ஜாய் பண்ணோம். இதான் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காட்டில் அந்த ஆற்காடு மெயின் ஜங்ஷன்லேருந்து கொஞ்சம் உள்ளே வரணும்.
ஒரு 7 கிலோமீட்டர்.
ஆமாம், அவ்வளோதான். ஒரு 7 to 5 kilometre ரேஞ்சில் இருக்குது. ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் வரும், அது பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி ஒரு லெஃப்ட் ஒன்று போகும், உள்ளே சந்து ஒன்று போகும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா கார்லாம் ஈஸியாக வரலாம், வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். தண்ணி கரெக்டான ஃப்ளோவில் இருக்குது. இப்போ பாருங்கள், ஆட்டுக்குட்டிகள் அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கு.
இங்க இருந்தா நம்மளுக்கு மட்டன் பிரியாணி வந்துருக்கு.
நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்னொரு இடம் குளிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த பிளேஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒரு காவா மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குங்க, பெரிய கால்வாய் இது. ஸோ அதில் அந்த ஃப்ளோவும் போயிட்டு இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் பார்க்க எங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு.
போனா போய் சேர வேண்டியதுதான்.
சும்மா இறங்குடா,
பரவாயில்ல,
வாய்ப்பே கிடையாதுண்ணா.
நீச்சல் தான் தெரியல, இறங்கு.
தெரியும் தெரியும். ஃபிளைட்டு போய் ஒத்த கையில நிப்பாட்ட முடியும்.
டேய் இறங்கி, அந்த படிக்கிட்டு ஓடிட்டு போயிடு.
போடா.
இல்ல இல்ல, இது எங்க இருக்கு படிக்கிறது?
இது பண்றா பக்கத்துல,
அட ஒரு வாட்டி தான் இறங்கி பாரும்பா.
அங்க போய் இறங்குறியா?
ஆமா, இது ரிஸ்க். நான் எனக்கு தெரியும்.
ஏப்பா இவன் ஏமாத்துறான்ப்பா, அவன் நீச்சல் தெரியும்ட்டு நம்மகிட்ட ஏமாத்துறான் பாரு, தைரியம் இல்ல இதுக்கு.
ஒரு 2 வருஷம் முன்னாடி எங்க ஊர்ல வெள்ளம் வந்துச்சு, இதே மாதிரி இறங்கல, அடிச்சுட்டு போய்
சரி போடா போடா போடா.
உடனே ஒரு கதை சொல்ல ஆரம்பிப்பான் அவன். பேய் கதைலாம் சொல்லுவான். பேய் கதை தான் வரான், பேய் பில்டிங் மாதிரியே இருக்குது. அது எப்படி எடு பாருங்க. என்ன ஜூம் ஆக மாட்டேங்குது. பரவாயில்ல, பார்த்துக்கோங்க, பேய் பில்டிங் மாதிரியே இருக்குது.
பயமா இருக்குல்ல.
டச்சிக் இறங்கி இவங்களாம் நீச்சல் தெரியும்னு வேற சொல்லிடுற. கரதானே
போயிட்டு கூட போறானா?
போக மாட்டாடா, தண்ணி அவ்வளோ ஃப்ளோலாம் இல்லடா.
நான் அவ்வளவா தெரியல, நான் அங்க இருக்க மாதிரி தானே இருக்கு.
உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அணைக்கட்டு வந்து ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குங்க. இப்போ தண்ணி ஃப்ளோ கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த அளவுக்கு காட்சி அளிக்குது. பட் இதுவே தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா வேறு லெவலில் இது வந்து ஃப்ளோ இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இங்கே வந்து ஃபிஷிங்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு அதை வந்து அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக குளிச்சு முடிச்சது பிறகு அங்கேயே லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதாவது குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் டெம்பிள் சொல்லிட்டு ஆற்காட்டில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அந்த இடம் போகிறதுக்கு ரொம்ப ஈவினிங் ஆகிடுச்சு. அந்த ரோட்டில் எந்த லைட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சுங்க, ரொம்ப ஃபன்னாகவும் இருந்துச்சு. அது ஒரு கட்டத்துக்கு மேலே நான் லைட் ஆஃப் பண்ணி பார்த்தேன். ஆஃப் பண்ணதும் அவ்வளோதான், ஒரே திகில் ஆகிடுச்சு. ஆப்போசிட்டில் என்ன இருக்குன்னு கூட தெரில, அந்தளவுக்கு டீப் இருட்டாயிடுச்சு.
ஓ இது
நின்றுச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. Chill bro.
In 600 meters, turn left.
எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஃபோன் இறங்கி போய் அப்படியே லைட் போய் பார்த்துட்டு வந்துடலாமாண்ணா? கம்பம்லாம் இருக்குண்ணா, போங்கண்ணா போங்கண்ணா. சர்வீஸ் போகுது போல.
இது எங்கேயோ போய் முட்டுது.
கம்பம் இருக்குன்னா அங்கே சர்வீஸ் லைன் போதுன்னு தானே அர்த்தம்.
இங்கேருந்து வேற ஏதாவது லைட் தெரியுதா?
திடீர்னு ஒரு லைட்டு மாட்டிச்சுன்னா வச்சுங்களேன், நமக்கு தேவை அந்த கம்பமே ஓகே தானா? சர்வீஸ் லைன் போகுதுன்னா அந்த இடத்துக்கு கம்பம் இருக்குன்னு அர்த்தம்.
டேய் நீ கம்முனுங்கடா,
கம்பம் போகுது. லைட் எதுவும் தெரியுதா?
உனக்கு எதுவுமே தெரில.
எதுவும் தெரியல.
அவன் பாட்டுன்னு பயத்தில் பேசுகிற மாதிரியே பேசினுங்கிறான்.
அப்பப்போ உண்மையெல்லாம் சொல்கிறாங்க, இல்லைல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த இருட்டில் உங்களை
இருக்குடா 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 வாங்கடா.
இப்போதான் ரோடு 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 மாதிரி இருக்கா?
ம்
ரெண்டு சைடும் கம்பம் இருக்குதாண்ணா, ஆனால் லைட் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
ஏன்னா நீ வேற
உனக்கு தான் இப்போ டைப்பர் வேணும்.
ஆல்ரெடி எதுவுமே இல்லாம வேற இருக்கேன். பயத்தில் பேண்ட் டைட் ஆயிடுச்சு.
தெரியும்ல?
எங்கடா
ஏ ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா லைட்டு பாருங்க.
ஆ
வந்துட்டோம்டா.
வந்துட்டேன் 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 வந்துட்டான் வந்துட்டான்.
விநாயகா
விநாயகா காலைல காப்பாத்திட்டப்பா.
ஆ, விநாயகர் தான் இருப்பா.
அந்த வேருக்கு பாருங்க லிங்கம்.
ஆமாடா.
ஹலோ காய்ஸ், சிவலிங்கம் பார்க்க போகிறோம்.
போங்க ஒரு ஒருத்தரா போங்க.
Let's follow back.
So at last வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவன் டெம்பிள் பிளான் பண்ணோம். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நம்ம குளிச்சுட்டு வரப்போ பயங்கரமாக லேட் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் ஒரு சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதுக்கப்புறம் எப்போ வரப்போம்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தோம். உள்ளே வர்ற எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு.
டர்ரு.
டர்ராயிட்டோம். ஒரு கட்டத்தில் வேற ஒரு வழி இருந்தது, இறங்கி நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. காரோட லைட் ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான், சுத்தமாக பிளாங்க் அந்த மாதிரி இருக்குது. மொபைல் டார்ச் லைட் மூலியமாக வர்றது கூட ரொம்ப கஷ்டம். திரும்பி போயிட்டோம். அங்கே போயிட்டு ஒரு அண்ணா இருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டுட்டு அந்த ரூட்லேயே போங்கப்பா வந்துரும்பா அப்படின்னாங்க.
ஆமாம், செக்யூரிட்டி இருந்தாங்க.
ஸோ ஏதோ ஒரு தைரியத்தில் உள்ளே வந்தோம். நல்லபடியாக ஒரு ப்ளசண்ட்டான ஒரு மொமெண்ட் தான். ஸோ இங்கே வந்து சாமி பார்த்ததெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமான விஷயம் தான். அதுவும் இந்த பர்த்டே பாய் வந்து வழக்கமாக அன்றைக்கி வந்து சாமி பார்த்துட்டு வரான், அது இன்றைக்கும் பார்த்துட்டாரு. ஸோ சந்தோஷமாடா.
ஹாப்பி என்னாச்சு.
ஓகே, கிளம்பலாமா?
Thanks team.
ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இதோட ஒரு சூப்பரான வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரை பாய்.
விடைபெறுவது ஜெய்.
நன்றி, வணக்கம்.
பாய்.